சுண்ணம் சாப்பிட்றது, சுண்ணம் செய்கிற விதம், அதை அனுபவமாக சாப்பிட்ற விதம், இது எல்லாமே எளிமையான சுண்ணம் செய்முறையில் ஒன்று ரெண்டு ரெண்டுலேயும் இருக்கும்.
ம். ம்.
எவ்வளவு சாப்பிடணும், அதே மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றி சாப்பிட்டுக்கணுங்கிற விளக்கமும் அதில் இருக்கும். இந்த கடுக்காய் கர்ப்பத்துக்கு எப்படி அனுபானத்தை மாற்றுறமோ அதே மாதிரி சுண்ணம் சாப்பிடும்போதும் மாற்றிக்கணும். அகரம் உப்பு பஸ்பத்தை சாப்பிடும்போதும் அனுபானத்தை மாற்றிக்கணும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி அந்த சுவைகளோட இயக்கத்தில் பாலும் பச்சை பயிரும் பத்தியுமே வச்சு அனலை தணிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது உணவு வகையில் சுவையை மாற்றி உணவு வகையிலையும் சுவையை மாற்றிக்கணும்.
ம். ம்.
வெயில் காலம் வந்துச்சுன்னா உப்பு சேர்த்து பால், கட்டின உப்பு பால் சாதம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இனிப்பு சேர்த்து பால் சாதம் சாப்பிட்டுக்கணும். வெயில் காலம் வந்தால் வெயில் காலத்தில் கட்டின உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் அனல் அதிகமாகும்.
ம். ம்.
இப்படி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி உணவையும் பத்தியத்திலையும் உணவை வந்து உணவை வகை வகையாக மாற்றிக்கணும்.
ம்.
பச்சைப்பயிரை வேக வச்சு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். சரி, இப்படி இந்த உடம்பை சீரமைக்கிறதுக்கு, யோகத்தில் பழகிறதுக்கு, பக்குவப்படுத்துறதுக்கு இந்த கர்ப்பத்தை சொல்லியாச்சு. அதை எப்படி சாப்பிடணுங்கிற விவரம் சொல்லியாச்சு. இதுக்கு மீறியும் தொந்தரவுகள் வரும், நிச்சயம் வரும், வராமெல்லாம் போகாது. அதில் முதல் பிரச்சனை என்ன, எதில் எல்லாத்தையும்
வளர்ச்சி.
அதுக்கப்புறம் மலச்சிக்கல் வந்து என்ன ஆகும், மூலம் வலிக்கும் எரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த மூல வலியும் எரியும், இது மூலம்.
ம்.
அந்த மூல பிரச்சனையே தான் பெரிய மூல பிரச்சனை.
ம்.
அதே மூல பிரச்சனையே தான், மூலாதாரம் தான் பிரச்சனை. இது எரிய ஆரம்பிச்சிருச்சு, சமயத்தில் புண்ணாயிடும், ரத்தமும் வந்துடும்.
ம். ம்.
இப்போ என்ன செய்யறது?
ம்.
முதல் வேலையாக ரெண்டு மூணு நாளைக்கு அல்லது இந்த ப்ளீடிங் நிற்கிற வரைக்கும் யோகத்தை செய்யாமல் ஓய்வு எடுத்துக்கணும். முதல் வேலையாக அந்த பறவை காட்டுத்தனமாக ஆர்வ கோளாறாக நான் செஞ்சே தீர்வேங்கிற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
முன்னமே சொல்லியிருக்கு, இந்த வைத்தியத்தில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து பெண்களுக்கான பற்றியும் சொல்லியிருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு சைக்கிள்ஸ் நடக்கும்போது நான் செஞ்சே தீர்வேங்கிற அந்த பிடிவாதத்தில் இருக்கக்கூடாது, கம்முன்னு இருந்துக்கணும்.
ம்.
அந்த நாள் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதே போல் ஆண்களோ பெண்களோ மூலத்தில் தொந்தரவு வந்துருச்சுன்னா அது சரியாகிற வரைக்கும் ஒரு வாரம்னா ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு வாரத்தில் சும்மா வெளியில் வெளியில் சுற்றாமல் இருக்கிற புத்தகத்தை, அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கே உங்களுக்கு வருஷங்கள் பத்தாது, படித்து அறிவை வளர்த்துக்கணும்.
ம்.
அந்த மாதிரி செலவு பண்ணிக்கிறேன். யோகத்தில் இறங்கக்கூடாது, சரியா? நீங்கள் படுத்துக்கிட்டு இருந்து ஜெபம் பண்ணாலும் சரி மூலாதாரம் அடைஞ்சு போயிடும். எந்த விதத்தில் சிந்தனை கவனத்தை மேலே கொடுத்தீங்கனாலும் அடைஞ்சு போயிடும். ஆரம்ப காலத்தில் ரொம்ப மோசமாக அடையும். படுத்துக்கிட்டு பண்ணாலும் சரி, நான் உட்கார்ந்து தானே பண்ணக்கூடாது, படுத்துட்டு பண்ணி அப்பவும் அடைஞ்சு போகும். எரிஞ்சு உள்ளுக்குள்ளே வந்து மூலம் அடைஞ்சிரும், ஆசனம் மாதிரி திறக்காது, தொந்தரவு ஜாஸ்தியாயிரும். அப்போ அந்த காலத்தில் மனசை ரொம்ப இறுக்கம் நிலையாக வச்சுக்காம கட்டுப்படுத்தாமல் ஏதாவது இயற்கையோட மொத்தத்தில் யோகத்தில் இறங்கக்கூடாது அந்த நாள் சரியாகிற வரைக்கும். சரி, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்கிறது? எது எதுக்கு பார்க்க போகிறோம்னா, ஆறு சக்கரங்கள் இருக்குது. ஆறுலேருந்து தொந்தரவு வரும். இந்த ஆறில் மூலாதாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அது மூலவியாதி. இப்போ மூலாதார சக்கரத்தில் பிரச்சனை வந்தால் எரியுது, வலிக்குது, ப்ளீட் ஆகிடுச்சு, தொந்தரவு வந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யறதுன்னா, நத்த பஸ்பம், நாகபஸ்பம் ரெண்டுமே பஸ்பம். இந்த ரெண்டு பஸ்பமும் ஈக்குவலாக கலந்து வச்சுக்கணும். இம்காப்ஸ்லேயே கிடைக்குது, பாடுபடவெல்லாம் தேவையில்லை. இம்காப்ஸ்லேயே கிடைக்குது அழகாக, அதை வாங்கி வச்சுக்கணும். இம்காப்ஸ்லேயே கிடைக்குது. இம்காப்ஸில் எஸ்கேஎம்மில் கூட நத்தை நாகபஸ்பம் கிடைக்குது. இதில் எதாவது ஒன்று எது நல்லபடியாக முடிஞ்சிருக்கோ அதை வாங்கி வச்சுக்கணும். நத்த பஸ்பம் நாகபஸ்பம் சமமாக கலந்து வச்சுக்கணும். இதில் தேன் அல்லது சரி இந்த நத்த பஸ்பம் நாகபஸ்பம் நீங்கள் சமமாக போட்டு ரெண்டையும் போட்டு ஒரே டப்பாவில் பத்து பத்து கிராமாக வாங்கி ரெண்டையும் ஒரே டப்பாவில் மிக்ஸ் பண்ணி வைக்க தேவையில்லை. தேவைங்கிற போது அதை எடுத்து எவ்வளோ ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை வேணுமா அது ஈச், அதாவது இதுலேயும் மூணு ரெண்டு சிட்டிகை இதுலேயும் ரெண்டு சிட்டிகை எடுத்து கலந்து தேன் நெய் வெண்ணெய் அவங்கவுங்களுக்கு எது சௌரியமோ அதில் சாப்பிட்டு தேவைப்பட்டால் அப்போவும் எரிவு அடங்கலைன்னா இந்த கலந்த பஸ்பம் அதோட நெய் அல்லது வெண்ணெய், எரிவு அடங்கலைன்னா தேன் தேவையில்லை. முதல் தடவை தேனில் சாப்பிட்டே சரியாச்சுன்னா ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நெய் வெண்ணெய் அதோட வெல்லத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த எரிவு அடங்கிடும். அதோட மூளை முன்னாடி இந்த கருக்காய் கர்ப்பம் இருக்கு இல்லையா, அதை நிறுத்தக்கூடாது. அதுதான் வந்து திறந்து விடும், இப்படி ஓப்பன் பண்ணி விடும், அதில் போயிடும். இதை சேர்த்து சாப்பிட்டு அந்த மூளை எரிவை சரி பண்ணிக்கணும். சரி, இதில் நத்த பஸ்பம் நாக பஸ்பம் இதை தவிர ஆமையோடு பஸ்பமும் இந்த மூலத்துக்கு நல்லா வேலை செய்யும். நல்லா கேட்டுக்குங்க. ஆமையோடு வேணும்னு யாரும் போய் ஆமையோடு எடுக்காதீங்க. ஏன்னா அதில் அழிஞ்சு வர்ற பிராணி, அதை போய் சொல்ல எடுக்காதீங்க. அதுக்கு தான் அதையும் போட்டிருக்கேன். வைத்தியர்களுக்கு தெரியும் நத்த நாகத்தோட ஆமையோட மூளை தொந்தரவு சரி பண்ணணும்னு. ஆனால் கடுக்காய் கருப்பத்தோடு இதை சாப்பிட்டீங்கன்னா இந்த இது தேவைப்படாது. போய் தேவையில்லாத ஒரு உயிரை கொல்லாதீங்க, ஆமையோடு எடுக்காதீங்க. அதனால தான் தடை பண்ணி இப்போ செய்யறதும் இல்லை. ப்ரைவேட்டாக யாரும் செய்ய முயற்சி பண்ணவும் செய்யாதீங்க. போய் உயிரினத்தை எடுக்காதீங்க. இதுவே அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் முன்ன சொன்னதை புரிஞ்சுக்கிட்டா கடுக்காய் கர்ப்பத்தில் இந்த உப்போடு சேர்த்து அதை தீட்சை பண்ணி கடுப்பாய் கடுக்காய் கர்ப்பமாக பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது எதுவும் தேவைப்படாது. ஏன்னா ஆமை எதுக்காக எடுக்கிறோம்னா அதில் உப்பு அதிகம். அந்த உப்பை நீங்கள் இதிலேயே சேர்த்துறதுனால கடுக்காய் கர்ப்பமும் இந்த நத்தை நாகமும் போதுமானது. இது தேவைப்படாது. தேவையில்லாமல் போய் அதை எடுக்காதீங்க. ஏதாவது சட்ட சிக்கல்லையும் சிக்கிக்காதீங்க. இதில் இந்த நத்தை நாகமும் எப்படி வேலை செய்யுதுங்கிற சுருக்கமாக சொல்லிடுறேன். நத்தை வந்து அப்புசரக்கு, அப்பு நாகம் காலையில் தான் பார்த்தோம், என்ன சரக்கு?
ம்.
ஆகாயம். அப்பு ஆகாயம் தேர்ந்தா காலையில் பார்த்தோம். தேய் சேர்ந்துச்சுன்னா ஆகாயம் மே தேய் வாயு சேர்ந்துச்சுன்னா ஆகாயத்தில் எல்லாம் மேலே நோக்கி ஆகாயத்துக்கு போயிடும்.
ம்.
அப்பு சேர்ந்துச்சுன்னா எல்லாம் கீழே இறங்கிடும்.
ம். ம்.
சரி, இப்போ மலச்சிக்கல் உண்டானா
ம்.
இப்படித்தான் பூதம் நிற்கும். மூலத்தில் எரிவு உண்டாகும்.
ம்.
பைல்ஸுக்கும் அதே தான், ப்ளீடிங் ஆச்சுனாலும் அதே தான். சரி, இதை என்ன செய்கிறோம்?
ம்.
நத்தை நாகமும் சேர்க்குறோமா? நத்தைங்கிறது என்ன சரக்கு? நத்தை நாகபஸ்பத்தை என்ன பண்ணுறோம்? சாப்பிடத்தான் செய்கிறோம். அது எங்கே போய் சேருது?
ம்.
கடைசியில்
உணவு.
வயிற்றுக்கு போய் சேரும். அப்போ ஆகாயம் போய் சேருது. இந்த நத்தை போய் சேர்ந்தா நத்தைக்கு மட்டும் இந்த விளக்கம், வேறு எதுக்கும் இல்லை.
ம்.
நத்தவே போதுமானது. நத்தையில் சரியாகலைன்னா நீங்கள் நாகபஸ்பத்தை சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. அந்த நாகம் ஏன் சேர்க்குறங்கிறது பின்னாடி புரியும். இதில் அப்பு சேர்த்துட்டோமா, அதுக்குன்னு பச்சை தண்ணியை கொடுத்தா சரியாயிராது அப்புன்னு சொல்லி.
ம்.
உப்பை சாப்பிட்டாலும் சரியாகாது. உப்பு சகலத்தை அரிச்சு தள்ளிடும்.
ம்.
அதே நேரத்தில் உப்பு போய் மூளை எரிவையும் உண்டு பண்ணிடும். அதனால் உப்பு சாப்பிட்டா சரியாயிரும்.
ம்.
அப்படி சரியாகனால தான் இந்த பிரச்சனையை. சரி, இந்த அப்புக்கும் நீங்கள் சொல்கிற வெறும் பச்சை தண்ணிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
நத்தையில் இருக்கக்கூடிய அப்பு சரக்கான உப்புக்கும் மற்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரி, நத்தை அப்பு மேலே
வாய் கீழே மரம் ஆகாயம்.
அப்புறம் ஓப்பன் ஆகிடும்.
ஆ ஓ ம்.
இங்கே பிருத்திவி வந்துடும். சரி, இது என்ன பண்ணுது? ஆகாயத்தை ஓப்பன் பண்ணி விட்டுருதா?
ம்.
இப்போ ஆகாயம் ஓப்பன் ஆகும்னா பக்கவாட்டு இயக்கமும் திறக்கணும், கீழ் நோக்கி இயக்கமும் நிறுத்தணும்.
கீழே.
இந்த கீழ் நோக்கி இயக்கத்தை தொடங்கி விட்டுருது ஆகாயத்தை.
ம். ம்.
இது ஓப்பன் பண்ணிட்டாவே நீங்கள் தேனோடு சேர்த்து சாப்பிட்டா தேன் இருக்கு இல்லையா, தேன் என்ன செய்யும்?
ம். ம்.
கீழே தூண்டி விடும்ல.
Okay sir.
நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிட்டீங்க, அப்போ நத்தை சேர்த்து ஓப்பன் பண்ணிட்டீங்க.
ம்.
இப்போ லேசாக வந்து லேசாக ஒரு வெந்நீர் குடித்தா போதும்.
ம்.
இல்லை கடுக்காய் கர்ப்பத்தை நீங்கள் சரியான அனுபவத்தில் சேர்த்தாக போதும். வெந்நீரில் கலந்து கடுக்காய் கர்ப்பத்தை சாப்பிட்டா இது கூட இதை சேர்த்துட்டு கடுக்காய் கர்ப்பத்திலே இதை சேர்த்துக்கிட்டு, இல்லை தேனில் இந்த மாதிரி சொன்னதில் சாப்பிட்டுட்டு கடுக்காய் கர்ப்பத்தை குடிநீராக வச்சு சாப்பிட்டீங்கன்னா இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்க ஆகாயத்தை பக்கவாட்டில் விரிச்சிருக்கு.
ம். ம்.
நீங்கள் சாப்பிட்ற கடுக்காய் குடிநீர் கீழே போய் ஓப்பன் ஆகிடும். இந்த புண்ணையும் இதை ஆற்றிடும். நாகபஸ்பம் இருக்கு இல்லையா, நாகபஸ்பம் என்ன சரக்கு?
ம்.
ஆகாயத்துக்கு பலம் அதிகமாகிடும். கிராஸ் பண்ணிடுங்க. இப்போ நாகத்தை சாப்பிட்றோமா, நாகம் சாப்பிட்டாலும் சரி ரசம் சாப்பிட்டாலும் சரி, உத்த நாகத்துலேயே ரசம் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாமே ஆகாய சரக்கு. இந்த ஆகாய சரக்கை சாப்பிட்றதுனால என்ன ஆகும், இந்த ப்ளீடாகி இது கிழிஞ்சு போச்சு இல்லை, இந்த அபான வாசலுங்கிறது ஆகாயத்தினுடைய தன்மை இருக்குது.
ம்.
நீங்கள் நெருப்பு சேர்ந்து அது கிழிஞ்சு போச்சு. இப்போ அதை கொஞ்சம் வலிப்படுத்தணும்னா என்ன சேர்க்கணும், மறுபடியும் அதே ஆகாய சரக்கு அங்கே சேர்க்க அந்த வாசிகளுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி அது கொடுக்கும். அதாவது ஆகாயத்துடைய தன்மை என்ன, விரியர் இது அந்த வேலையை அது கொடுக்கும். இதுக்கு தான் இந்த நாகத்தை உள்ளே சேர்த்துக்கிறோம். இந்த நாகபஸ்பம் நத்தை இல்லாமல் இந்த மூளை எரிவை தீக்காது. சரியா?